Hi friends, welcome our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கேன்வாஸ் இல்லாமல் நம்ம எப்படி மாடல் வச்சு தைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறீங்க. நான் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் இல்லாமல் தாங்க இப்போ ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்க போகிறேன். நல்லா நோட் பண்ணுங்கள், கேன்வாஸ் வைக்கலைங்க. வைக்காமலே இந்த மாடல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த மாடல் கூடவே என்னோடய டெய்லரிங் ஸ்டோரியும் நான் சொல்ல போகிறேன். நான் எப்படி டைலரிங் கற்றுக்கிட்டேன்றதையும் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்குங்க இந்த வீடியோ. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து டைலரிங் பழகிட்டேங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டைலரிங் பழகுனது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் டைலரிங் பழகணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து, நீங்கள் ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, டைலரிங் இந்த மாதிரி ஒரு இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க, வரீங்களாக்கா நீங்கள் பழக அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னடாப்பா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்க டைமில் அவங்க வந்து எனக்கு சொன்னது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. சரி ஓகே போய் பார்ப்போன்ற மாதிரி தான் நான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கும் டைலரிங் கிளாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வந்து பஸ்ஸில் போயிட்டு டூ கிலோமீட்டர் வந்து நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பத்து மணிக்கு போனோம்னா மூணு மணி வரைக்கும் கிளாஸு. பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் லன்ச்சு நாங்கள் கொண்டுகிட்டே போயிடுவோம். எங்களுக்கு வந்து பஸ் ஃபேர் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா தாங்க. இப்போல்லாம் வந்து ரெண்டு ரூபா பஸ் பஸ்ஸுன்றதே நமக்கு இல்லை, அப்படி தானே? ரெண்டு ரூபா பஸ் ஃபேர் போகிறதுக்கு வர்றதுக்கு ரெண்டு ரூபா, மொத்தம் நாலு ரூபா தான். எங்களுக்கு ஃபீஸ் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து முந்நூறுரூவா தான். இப்போல்லாம் வந்து முந்நூறுரூவா ஃபீஸில் எங்கேயும் சொல்லிக் கொடுக்குறதில்ல. அந்த டோட்டல்னால் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்து முந்நூறுரூவா ஃபீஸு. அப்போது அதுவே எங்களுக்கு அது பெரிய காசாக தான் இருந்துச்சு. போயிட்டு டைலரிங் பழகலான்னு சொல்லிட்டு ஓகே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்க வந்து எங்களோட டீச்சர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஆ ப்ராப்பராக தாங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போல்லாம் அது தேவையில்லாதுன்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இன்னர் வேர் சொல்லிக் கொடுத்து, அப்புறம் பெட்டிக்கோட்டு வந்து, அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டு, அப்புறம் சட்டை, அதுக்கப்புறம் சுடிதார், லாஸ்ட்டாக தாங்க ப்ளவுஸு சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படப்பா ப்ளவுஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, எப்போ நிற்கலான்ற மாதிரியே தான் நாங்கள் போவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அப்போல்லாம் வந்து சுடிதார்லாம் கூட ரொம்ப பெருசாக தெரியல, ப்ளவுஸ் நிறைய தருவாங்க, நம்ம ப்ளவுஸ் கற்றுக்கிட்டு சீக்கிரம் நம்ம நின்றுடலாம், சுடிதார்லாம் அந்த அளவுக்கு வராது வெளியிலேருந்து, அப்படி தான் நாங்கள் யோசிப்போம். இதில் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து எம்ப்ராய்ட்ரி சொல்லிக் கொடுப்பாங்க. எம்ப்ராய்ட்ரியே பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்துக்கு வந்து எம்ப்ராய்ட்ரி சும்மா வந்து மிஷின் பற்றின பாகங்கள் அது இதுன்ட்டு ஒரு த்ரீ மந்த்து அப்படியே போயிடுச்சுங்க.
என்னடா இது இதே மாதிரியே சொல்லிகிட்டே இருக்காங்களே, சீக்கிரம் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். எங்கள் உண்மையாக ஓப்பனாக சொல்கிறேங்க, நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரில. எங்கள் டீச்சர் அந்தளவுக்கு ரொம்ப கிளியராக, ஏன்னா ஃப்ரீ கோர்ஸுன்ற மாதிரி தான் அது, கவர்மெண்ட் சேர்ந்தது மாதிரி தாங்க. முந்நூறுரூவா ஃபீஸ் இல்லையா? அப்போ அது வந்து ஃபாரினர்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி டெய்லரிங் கிளாஸ் இது பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவங்க ரொம்ப வந்து டீட்டெயிலாலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. டீட்டெயில்னு சொல்லும்போது என்ன எம்ப்ராய்ட்ரிலேருந்து சொல்லிக் கொடுக்குறதா சொல்கிறீங்க, டீட்டெயிலாக இல்லைன்றீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு சுடிதார் தைச்சோம்னா அவங்க வந்து இப்போ வந்து நான் ஃபினிஷிங் இருக்குது எப்படி தைக்கணும், அதை விட அவங்க சொல்லிக் கொடுத்த ரேஞ்ச் இப்போ யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் காமெடியாக தாங்க இருக்கும். ஏனோ தானோன்னு எனக்கு வந்து பானிக் சொல்லிக் கொடுத்ததில்ல, ப்ளவுஸில் பைப்பிங் சொல்லிக் கொடுத்ததில்ல. பைப்பிங்னா cross cutting piece cross piece போட்டு பைப்பிங் தைக்கிறோம் இல்லைங்களா, அது கூட எனக்கு தெரியாது அப்போது. அந்த மாதிரி தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு டெய்லரிங் கிளாஸு ஒரு ஃபைவ் மந்த்து போனேன். ஃபைவ் மந்த்து போயிட்டு அந்த ஃபைவ் மந்த்தில் பார்த்திங்கன்னா நான் லைனிங் ப்ளவுஸ்லாம் கற்றுக்கலைங்க. லைனிங் ப்ளவுஸ் கற்றுக்கல. நான் கற்றுக்கிட்டது பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் சுடிதார். மாடல்லாம் அப்போல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு சாதா ஒரு சுடிதாரு, அது லைனிங் போட்டு கூட எனக்கு சொல்லிக் கொடுக்கல. சாதா சுடிதாரு, சாதா ப்ளவுஸ், இது மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் அப்போ வந்து ப்ளவுஸ் தைக்கணும் ஆசைப்படும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து கிளாத்து கூட எடுத்து தர்றதுக்கு அப்போ வசதி இல்லை. அப்போ நான் வீட்டில் கேட்டேன்னா எனக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் வேணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்படின்னுவாங்க. சாரீ ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அம்மா தைச்சி போட மாட்டாங்க, அதை தான் கொடுத்து அனுப்புவாங்க, இதில் வச்சு தைச்சிக்கோ அப்படின்னு. நம்மளுக்கே தெரியும் ஒரு நல்ல டெய்லருக்கே வந்து சாரீ ப்ளவுஸில் வந்து நார்மலாக லைனிங் இல்லாத தைக்கணும்னா எப்படி வரும். அது நான் கற்றுக்க போகிறேன், எனக்கு எந்த ரேஞ்சில் வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். சுருக்கு சுருக்காக இருக்கும். எனக்கா அப்படியே டென்ஷன் ஆகும், என்னடா இது இப்படி ப்ளவுஸ் வருது, நமக்கு தான் இப்படி வருதா, மற்றவங்களுக்குலாம் நல்லா வ அவங்க காட்டன் ப்ளவுஸ் மற்றவங்க எடுத்துன்னு வந்து தைப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுருக்கு வராது இல்லைங்களா காட்டன் ப்ளவுஸ். எனக்கு அந்த அளவுக்கு அது அப்போ தெரியல, நமக்கு தான் இப்படி வருது போல இருக்கு, அவங்களுக்குலாம் நல்லா வருதோ அப்படின்னு நான் யோசிப்பேன். எனக்கு கஷ்டமாகவே இருக்கும், என்ன இந்த ப்ளவுஸ்லேயே தைக்கிறோமேன்ட்டு. அப்போ என்ன பண்ணேன், பக்கத்து வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட, இன்னொருத்தவங்க வயசானவங்க கிட்டலாம் நான் சொ அப்போ வந்து பத்து ரூபா பிட்டுன்னு ஒன்று இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நலங்கு ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பக்கத்தில் இருக்கவங்க இன்னொருத்தவங்க கிட்டலாம் நான் என்ன சொல்லுவேன், இந்த மாதிரி நான் உங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி தரேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து நூல் காசு மட்டும் தாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாகவே தைச்சி தரேன், நான் அப்படியே தான் சொல்லுவேன். சொல்லி அவங்கக்கிட்டேருந்து ப்ளவுஸ் வாங்கின்னு போய் தச்சு கொடுத்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின காசு அஞ்சு ரூபாங்க. வெறும் அஞ்சு ரூபா தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஆனால் எனக்கு அந்த காசு வந்து டெய்லரிங் கிளாஸ் போகும்போதே வாங்கும்போது எனக்கு அந்த ஒரு அஞ்சு ரூபாயா இருந்தாலும் எனக்கு அதில் ஒரு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளா வந்து தச்சு அஞ்சு ரூபா கையில் வாங்கிட்டோமேன்றதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க போட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. அதாவது நான் ஃபஸ்ட்டு தைச்சது வந்து பாட்டி ப்ளவுஸு.
பார்ட்டி ப்ளவுஸ் வந்து ஒரு நாற்பது வயசு உள்ள ஒரு ஆன்ட்டி, அத்தை தான் சொல்லுவேன் நான் அவங்கள. அவங்களுக்கு தான் தச்சு கொடுத்தேன். அவங்களுக்கு போட்டோடனே அவங்க பார்த்துட்டு, ஐயோ சூப்பராக இருக்குமா, செம்மையாக இருக்குது அப்படின்னு. எனக்கு அவ்வளோ ஹாப்பி, என்னடா இது பரவாயில்ல நம்மளும் சூப்பராக தைக்கிறோம் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த மாதிரி தான் ஒரு சிலர்கிட்ட நான் வந்து அந்த காட்டன் ப்ளவுஸ் கிடைக்கிறதே எனக்கு ரொம்ப அபூர்வமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவ ஒரு சிலர்கிட்ட இந்த பத்து ரூபா ப்ளவுஸ், நலங்கு ப்ளவுஸே எனக்கு அது பெரிய விஷயமா இருந்துச்சு அப்போ. அந்த மாதிரி வாங்கி வாங்கி தான் தைச்சி ஒரு பத்து ப்ளவுஸு தைச்சி காமிச்சிட்டேன் எங்கள் டீச்சர்கிட்ட. தைச்சி காமிச்சோடனே ஓகே சூப்பர்னு சொல்லிட்டாங்க. எனக்கு உண்மையாகவே சொன்னேன், எங்கள் கிளாஸில் நான் நல்லாவே செய்வேங்க, அதனால் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜு லைனிங் ப்ளவுஸ்க்குன்னு போகிறப்ப எங்கள் வீட்டில் வந்து இல்லை டெய்லரிங் கிளாஸ் அனுப்புறதுக்கு பஸ் பேருக்கு காசு போக ரெண்டு ரூபா வர ரெண்டு ரூபா, அந்த காசு எங்கள் வீட்டில் இல்லைன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா இது, இந்த கிளாஸ் போனால் இதுவும் உருப்படியாக போக முடியாத ஆயிடுச்சு. எங்கனாச்சு நாங்கள் வந்து அப்போது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் எக்ஸ்போர்ட் இருக்குங்க. எக்ஸ்போர்ட் வேலைக்கு போனோன்னா டெய்லரிங் தெரியணும். டெய்லரிங் தெரிஞ்சால் அங்கே வந்து மிஷினில் உட்காந்து தைக்க வைப்பாங்க, இல்லைன்னா ஹெல்ப்பர் வேலைன்ற மாதிரி இருப்பாங்க. மிஷின் வேலையில் உட்காந்தோம்னா நம்மளுக்கு நல்ல சேல்ரி வருங்க, ஹெல்ப்பருக்குன்னா சேல்ரி கம்மி. அதை வச்சு தான் நான் வந்து டெய்லரிங் போனது. அதனால் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, சரி வேலைக்கு போ, இப்போது எனக்கு பஸ் ஃபேர் கொடுக்குறதுக்கு காசு இல்லைன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இதை முழுசாக கற்றுக்கலான்னு நினச்சோம், இது கடைசியா இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆல்பம் போட சொன்னாங்க, அதுவும் போட முடியாத ஆயிடுச்சு. எனக்கு லைனிங் ப்ளவுஸும் கற்றுக்க முடியாத ஆயிடுச்சு. சுடிதாரும் அது ஒரு மூணு சுடிதார் தான் தைச்சேன். அது கூட வந்து சாரீலேருந்து தாங்க தைச்சேன். அப்புறம் பட்டு சட்டை பட்டு பாவாடைலாம் கூட தைச்சேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி ஓகேன்ட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு போக ஆக ஆரம்பித்தேன். போனதுக்கப்புறமும் எனக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. எனக்கு ஒரு சிலர்லாம் வந்து இந்த மாடல் சுடிதார் போட்டிருக்கும்போது, மாடல் சுடிதார்னால் ஒன்றும் இல்லைங்க, நெக்கில் வந்து சின்னதாக ஒரு மாடல் வச்சா கூட அதையே ரொம்ப நோட் பண்ணேன். நோட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு வேலைக்கு போய்ட்டு கூட யாருனா வந்து வந்து போட்டுட்டு வந்தாங்கன்னா, அவங்க டெய்லராக இருந்தால், நீங்கள் இது எப்படி வச்சிங்க, இந்த மாடல் எப்படி வச்சிங்க, உங்களுக்கு எப்படி இது மாதிரி வந்துச்சு, அவங்கக்கிட்ட கேட்பேன். அவங்க சொல்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்ணிப்பேன். அப்போ வந்து எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கார்மெண்ட்ஸ் தாங்க. அது சின்ன சின்ன பிட்டு துணிலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் மடித்து மடித்து இப்படியா அப்படியான்ட்டு அவங்கக்கிட்ட கேட்டுப்பேன். அப்போல்லாம் ஃபோன் டச் ஃபோன்லாம் இல்லைங்க, இருந்திருக்கலாம், ஆனால் நான் வந்து பார்க்கல. நான் பார்த்ததே பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஒரு எயிட் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி தாங்க பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து டச்சு ஃபோனுன்றதே கிடையாது. அதனால் சின்ன சின்ன டவுட்டு கூட நான் வந்து இப்போல்லாம் வந்து நம்ம எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் ஃபோன் இருக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மாடல் கற்றுக்கலாம். இந்த ஃபோனை வச்சு சின்ன சின்ன டவுட் கூட இன்னொருத்தர்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு தயங்குறதை விட்டுட்டு ஃபோனை டச் இதை டைப் பண்ணால் ஈஸியாக வந்துடுதுங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கக்கிட்ட கேட்பேன். அப்புறம் வந்து ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த பைப்பிங் சொன்னேன் இல்லைங்களா, கிராஸ் பீஸ், அப்போல்லாம் பைப்பிங் வச்சு ப்ளவுஸ் தான் போடுவாங்க. நார்மல் ப்ளவுஸ்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். நார்மல் ப்ளவுஸில் இப்போல்லாம் வந்து உள்ளே மடித்து தைக்கிற மாதிரி தைக்கிறோம். அப்போல்லாம் பைப்பிங் வச்சு தான் போடுவாங்க. அந்த பைப்பிங் வந்து கிராஸ் பீஸ் போட்டால் தான் நல்லா நீட்டாக இருக்கும்.
கழுத்து இல்லைங்களா, நேர் பீஸ் போடும்போது ஒரு மாதிரி கழுத்தே பார்க்க நல்லா இருக்காது. ஒரு ப்ளவுஸுக்கு அழகாக அந்த நெக்கு தாங்க. நெக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருந்துச்சுன்னா அந்த ப்ளவுஸே அழகாக இருக்கும். அந்த கிராஸ் பீஸ் போடுறது எனக்கு தெரியாது. இன்னொரு டெய்லர்கிட்ட கேட்டு இந்த கிராஸ் பீஸ் எப்படி போடுறீங்க, கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸு அதை எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, நாங்கள் எங்கள் மூணு பேருக்குமே மாற்றி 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 தைச்சி தைச்சி அதை என்ன கரெக்ஷன் பார்ப்பேன். இன்னொன்று வெளியிலேருந்து ப்ளவுஸ் வாங்குவேன். கார்மெண்ட்ஸ்க்கே போனாலும் வெளியிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க அப்போ செகண்ட் ஹேண்டில் மிஷின் வாங்கி தான் போட்டேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான். நான் வந்து புது மிஷின்லாம் வாங்கி போடல, செகண்ட் ஹேண்டு மிஷின் தான். ஆனால் வந்து பராமரிப்பு ரொம்ப பார்த்து பார்த்து அதை நல்லா தொடச்சி வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் போடுவேன். இப்போ உங்களுக்கு ஒரு சிலருக்கு காமெடியாக கூட இருக்கலாம், வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தாங்க போடுவேன். நான் வந்து அந்த எண்ணெயில் வந்து மண்ணெண்ணெய் கலந்து போடணும்னு சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டேன். வெறும் தேங்காய் எண்ணெய் தான் போடுவேன். ரொம்ப ஸ்மூத்தாக தாங்க இருந்துச்சு. எனக்கு ரொம்ப அந்த மிஷின் வந்து இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் வாங்கினேன். அந்த மிஷின் வந்து பார்க்க ரொம்ப ஓல்டு மிஷினாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக தைச்சிச்சிங்க. நான் அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணேன். அதான் அந்த பைப்பிங் கட் தச்சு அந்த மாதிரி பார்த்து தைச்சிக்கிட்டேங்க. தைச்சதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் எனக்கு லைனிங் ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு வந்து அப்போல்லாம் வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் அதிகமாக தைப்பாங்க. சாரீ ப்ளவுஸாக கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா வந்து சாரீ ப்ளவுஸ்க்கு லைனிங் போட்டு தைக்கிறதுக்கு வந்து டபுள் சார்ஜ். அப்போல்லாம் வந்து கொஞ்சம் வருமானம் க குறைவுங்க எல்லார் இடத்துலையும். அதனால் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும்னா டபுள் சார்ஜு, அதுக்கு ஏன் நம்ம ரெண்டு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம ஏன் தைக்கணும், அதுக்கு நார்மல் ப்ளவுஸே தைச்சிடலான்ட்டு நார்மல் ப்ளவுஸ் தான் மோஸ்ட்லி தைப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து எனக்கு லைனிங் ப்ளவுஸு தரேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, நமக்கு லைனிங் ப்ளவுஸே தெரியாது, லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நானாக திங்க் பண்ணேங்க, ப்ராமிஸாக நானாக தான் திங்க் பண்ணி நானாக கற்றுக்கிட்டது தாங்க ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளவுஸு. நான் யாருக்கிட்டேயுமே கேட்கல லைனிங் ப்ளவுஸு. பைப்பிங்கு மற்றதெல்லாம் கூட கேட்டிருக்கேன், ஆனால் லைனிங் ப்ளவுஸு யார்கிட்டையுமே கேட்கல. என்னோடய ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு எடுத்து லைனிங் ப்ளவுஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சொதப்பினேன். என்னென்னா லைனிங் ப்ளவுஸு ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கரெக்டாக கட் பண்ணிட்டு சாரீ கரெக்டாக க கொஞ்சம் பெரிய சைஸ் கட் பண்ணி அதில் அட்டாச் பண்ணி நம்ம திருப்பணும் இல்லைங்களா. நான் அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டேன், லைனிங்கையும் அந்த சாரீ கிளாத்தையும் வந்து ஒன்றா கட் பண்ணிட்டேன், ஒரே சேமாக. ஃபஸ்ட்டு நான் தைக்கிறேன், சாரீக்கும் லைனிங்கும் ஒன்றா கட் பண்ணும்போது ஒரு பக்கம் கம்மியாக இருக்குது, ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, இப்படி ஆயிடுச்சு. என்னடா இது இந்த மாதிரி சொதப்பல் வருதேன்ட்டு சரி ஓகே இந்த மாதிரி இது நம்மளது மிஸ்டேக், இது மாதிரி இனிமேல் தைக்கக்கூடாதுன்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன், லைனிங் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு சாரீ வந்து நம்ம சும்மா வந்து கட் பண்ணாதே லைட்டாக கட் பண்ண மாதிரி அப்படியே போட்டு அழுத்தி அப்படியே திருப்பி விட்டுடலாம். நான் நானாக திங்க் பண்ணேன்.
அந்த மாதிரி தான் தைச்சேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஓ, இதே தானா, இது தான் கரெக்டு, நம்ம தைக்கிறது லைனிங் ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஓகே இதே மாதிரியே மற்றவங்களுக்கு தைப்போன்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட லைனிங் ப்ளவுஸு ஓகே கொடுத்தோடனே நான் தைக்க தைச்சி கொடுத்தேன். ஆ சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு மெயின் ரீசன் வந்து கஸ்டமர் தாங்க. கஸ்டமர்கிட்ட என்ன பண்ணுவேன், ப்ளவுஸ் தராங்களா போட்டு பார்க்க சொல்கிறேங்க. எல்லோரும் யாராக இருந்தாலும் எனக்கு வந்து போட்டு காமிங்க. ஏன்னா நான் அப்போ வில்லேஜ் தானேங்க. வில்லேஜில் வந்து போட்டு காமிக்க சொல்லும்போது அவங்க போட்டு காமிப்பாங்க. போட்டு காமிச்சாங்கன்னா அதில் என்ன மிஸ்டேக்னு அவங்க சொல்கிறத விட நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். பார்த்து தெரிஞ்சுட்டு இந்த மிஸ்டேக் இருக்குது, இதை நான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன், இவ்வளோ தான் சொல்லுவேன். நான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன், இது லூஸ் இருக்கா நான் கரெக்ஷன், அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. அது மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், நானே கரெக்ஷன் பண்ணி தரேன் கொடுங்க அப்படின்ட்டு அந்த லூஸ் இருக்கா கொஞ்சம் டைட் பண்ணுவேன். என்னென்ன ப்ராப்ளமோ அதை சரி பண்ணி அப்படியே கொடுப்பேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் போடும்போது அவங்க ஒரு மன திருப்தியாக இருப்பாங்க, ஓகே சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸுன்ட்டு. அப்போ வந்து போட்டு அதுக்கப்புறம் பார்த்து நல்லா வந்து போச்சுங்க, சூப்பராகவே போச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் என்கிட்ட தைக்க ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சிரமப்பட்டேன். சிரமம்னா எப்படி சொல்லணுன்னா, ப்ளவுஸ் வந்து ரொம்பலாம் வரல. எனக்கு வந்து ஆல்ட்ரேஷன் தான் நிறைய வரும். ஆல்ட்ரேஷன்னா நான் தைச்ச ப்ளவுஸ்க்கு ஆல்ட்ரேஷன் இல்லைங்க, அவங்க தச்சு மற்றவங்க தைச்சி தருவாங்க இல்லைங்களா, அந்த ப்ளவுஸில் லூஸாக இருக்குது, இதை கொஞ்சம் பிடிச்சி கொடு, நைட்டி வந்து கொஞ்சம் இந்த சைடில் கிழிஞ்சிருக்கு, ஓரம் அடிச்சு கொடு. இப்போல்லாம் வந்து ஓல்டு துணியெலாம் நம்ம வாங்குறது கிடையாது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஓல்டு துணியாக இருந்தாலும் அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும் இல்லைங்களா, நமக்கு ஏதோ யூஸ் ஆகும்ன்ட்டு அப்படி தான் நான் திங்க் பண்ணுவேன். எந்த ட்ரெஸ் கொடுத்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டேன், இன்ஸ்கர்ட்டை தவிர. இன்ஸ்கர்ட்டு புதுசாக இருந்தால் மட்டும் வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன். நீங்களும் அதையே செய்யுங்க. தயவுசெய்து இன்ஸ்கர்ட் வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சிலர் வந்து தந்துடுவாங்க, அடிக்காதீங்க. நம்ம மிஷின் தாங்க நமக்கு தெய்வம். நான் பார்த்திங்கன்னா அப்போ வந்து எல்லா கிளாத்துமே இப்போ யூனிஃபார்மெல்லாம் இருக்குது இல்லைங்களா, பிள்ளைங்களுக்கு கிழிஞ்சிருக்கும் பேண்ட்டு கிளாத்து, அந்த மாதிரி கிழிஞ்ச துணி எல்லாமே வாங்கி அடிப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாம் இப்போ தான் கற்றுக்கிட்டோம், நாம் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை. யார் எந்த ட்ரெஸ் கொடுத்தாலும் ஓகே நீங்கள் எடுத்துன்னு வாங்க, இன்னொருத்தவங்க தைச்சதுமா நான் எடுத்துன்னு வந்து தரட்டா தைக்கட்டான்னா ஓகே அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க நான் தைச்சி தரேன். யாருக்கும் மனசு நோகாமல் நான் ஓகே நீங்கள் எடுத்துன்னு வாங்க நான் தைச்சி தரேன் இப்படி தான் சொல்லுவேன். கிழிஞ்ச துணி எதுவாக இருந்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அதிகபட்சம் வந்து நான் நல்லா தைக்கிறதுக்கு ரீசனே அந்த ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணது தாங்க. அடுத்தவங்க தைச்சதாக இருந்தாலும் என்ன மிஸ்டேக்குன்னு கேட்டு அதை ப்ளவுஸை வந்து நான் ரொம்பலாம் யோ நான் எதுவும் யோசிக்கவே மாட்டேன். கை மிஸ்டேக்காக, கை நீளமாக இருக்கா, பிரிச்சுடு, பிரிச்சுட்டு அதை வந்து திரும்ப வந்து கையை சின்னதாக்கி கட் பண்ணி தைச்சி கொடு.
அதில் ஐயோ அடுத்தவங்க தைச்சது நாம் என்னத்துக்கு தைக்கணும் அப்படி யோசிக்கவே மாட்டேன். அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி தான் இந்த அளவுக்கு சூப்பராகவே தைக்க ஆரம்பித்தேன். நான் இப்போ வந்து டென் இயர்ஸாக தைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய கஸ்டமர் அத்தனை பேரும் மற்றவங்க கிட்ட போக மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, இந்த ஒரு வார்த்தையை மட்டும்தாங்க சொல்லுவாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டேயும் நான் கேட்பேங்க. அவங்களே சொல்லலைனாலும் கால் பண்ணியாச்சும் கேட்பேன், உங்களுக்கு ப்ளவுஸ் பக்காவாக இருந்துச்சா, ஃபிட்டிங் ஓகேவா, எதனா ப்ராப்ளமா என்கிட்ட எடுத்துன்னு வந்துட்டாங்க, நான் சரி பண்ணுறேன் அப்படி தான் சொல்வேன். மனசு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கஸ்டமர் வந்து அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லி கரெக்ஷன் பண்ணணும், அவ்வளோதான் நான் நினைப்பேன். மற்றவங்கக்கிட்ட போயிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ட்டை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள். என்னோடய இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய இனிமேல் நான் போடுறதா இருக்கேங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு சூப்பரான வீடியோவே நான் ட்ரை பண்ணுறேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங்கும் சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப ஈஸியான முறையிலையும் நான் போடுறதா இருக்கேங்க. என்னோடய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் எதனா ஒரு மிஸ்டேக்காக இருந்தாலும் என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் என்னோடய வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டுங்க. Okay, bye.